கௌதம் சொல்ல ஆரம்பித்தான். நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்பா மிடில் கிளாஸ் தான். நான் பிறந்த பிறகு தான் அவருக்கு இந்த வசதி வாய்ப்பு எல்லாம் வந்துச்சுன்னு சொல்லுவார். அவருக்கு என் மேலே ரொம்ப பாசம். என்னை எப்படியாவது வெளிநாட்டில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டார். நான் 12th முடித்ததுமே யூஜி படிக்க என்னை ஜெர்மனி அனுப்பிச்சிட்டாரு. எனக்கும் அர்ஜுனுக்கும் 2 வயசு தான் வித்தியாசம். நாங்கள் எப்போவுமே அண்ணன் தம்பி மாதிரி பழகுனதில்லை, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருப்போம். நான் ஜெர்மனியில் யூஜி முடிச்சுட்டு அப்படியே பிஜி பண்ண ஆரம்பித்தேன். அர்ஜுனையும் அப்பா வெளிநாட்டுக்கு அனுப்ப ஆசைப்பட்டார். ஆனால் அம்மா அதுக்கு ஒத்துக்கல. 2 பேரும் இல்லாமல் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. கடைசியாக அம்மாவோட பிடிவாதம் தான் ஜெயிச்சுது. அர்ஜுனை இங்கே யூஜி சேர்த்துட்டாங்க. நான் யூஜி முடித்து பிஜிக்காக மறுபடியும் ஜெர்மனி போகும்போது தான் தியாவும் என் கூட வந்தா. தொழில் ரீதியாக எங்கள் 2 ஃபேமிலிக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தாலும் என்னோடய அப்பாவும் தியாவோட அப்பாவும் ஒரு நார்மலான நட்போடு தான் பழகிட்டு இருந்தாங்க. ஏர்போர்ட்டில் கௌதம், என் பொண்ணை அவ்வளோ தூரம் படிக்க அனுப்புகிறேன், கொஞ்சம் பார்த்துக்கப்பா. அவன்னா எனக்கு உயிர். எனக்கு அப்புறம் இந்த தொழிலை பார்த்துக்க போகிறவ அவ தான். ஸோ அவள் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஐயோ என்ன சந்திரசேகர் சின்ன குழந்த மாதிரி, அதுதான் கௌதம் போகிறான்ல, அவன் பார்த்துப்பான் விடுங்க விஸ்வநாதன் சொல்ல. அப்படி இல்லை விசு, என் பொண்ணு தான் எனக்கு எல்லாமே. அவளை பிரிஞ்சு நான் இருந்ததே இல்லை. அங்கிள் நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அவளை பார்த்துக்கிறேன்னு சொன்னது. நாங்கள் 2 பேரும் ஒரே காலேஜில் ஒரே கோர்ஸ் தான் எடுத்து படித்தோம். எனக்கு ஆல்ரெடி அங்கே பழக்கங்கிறதால அவள் தங்குறதுக்கு அவளோட ஸ்டடீஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் உதவி பண்ண ஆரம்பித்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவள் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. ஆனால் அந்த பைத்தியக்காரி என்னை மனசுக்குள்ளேயே நேசிக்க ஆரம்பிச்சிருக்கா. சத்தியமாக இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் ஃபைனல் இயர் படிக்கும்போது அப்பா ஸ்ட்ரிக்டாக அர்ஜுனையும் பிஜி படிக்க ஜெர்மனி அனுப்பிச்சிட்டாரு. நானும் அர்ஜுனும் ஒன்றா தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். தியா கொஞ்சம் பக்கத்தில் தங்கியிருந்தா. தியா அடிக்கடி என்னை தேடி வருவா. அவளோட குணத்துக்கும் என்னோட குணத்துக்கும் ஒத்தே வராது.
என்னன்னா அடிக்கடி உங்களை தேடி வராங்க, ஏதாவது விஷயமா? ஏச்சி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லையே, அவங்க அடிக்கடி உன்னை தேடி வராங்க. அதோட உங்ககிட்ட பேசும்போது அவங்க முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுது. அர்ஜுன், தப்பு தப்பாக பேசாத. ஒரே நாடு, ஒரே ஊர், முக்கியமாக ஒரே ஏரியா, ஒரே பிஸ்னஸ். மற்றபடி எங்களுக்குள்ளே எந்த சம்மந்தமும் இல்லை. நான் இங்கே பிஜி முடிச்சிட்டேன். நீ இங்கே தனியாக கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக 6 months course conduct பண்ணியிருக்கேன். நீ ஃபஸ்ட் இயர் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்டடி ஆகிட்டா நான் நம்ம ஊருக்கு போயிடுவேன். நீங்கள் இல்லாமல் நான் எப்படி நான் இங்கே இருப்பேன்? எல்லாத்தையும் தனியாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கோ அர்ஜுன். அப்பாவும் பாவம் இல்லையா? எவ்வளோ நாளைக்கு தான் அவர் தனியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவார்? அன்னைக்கும் தியா என்னை வந்து பார்த்துட்டு போனான். அவள் போன பிறகு, அண்ணா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்க. டேய் ஏன்டா இப்படியே பேசிக்கிட்டு இருக்க? இல்லைண்ணா, பிஜி முடித்து ரிசல்ட் வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணது கூட ஓகே. ஆனால் நீங்கள் எடுத்திருக்க அதே 6 month கோர்ஸை அவங்களும் எடுத்திருக்காங்க. அர்ஜுன், ரெண்டு பேரும் ஒரே பிஸ்னஸ் தான் பண்ணுறோம். நான் எப்படி அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேனோ அதே மாதிரி தான் அவளும் உங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறா. அதனால் இந்த கோர்ஸ் எடுத்திருக்கா. இதில் என்ன தப்பு? எனக்கு என்னவோ அப்படி தோணலை. உங்களை விட்டு போக மனசு இல்லாமல் தான் அவங்க இங்கேயே இருக்காங்க. உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? எனக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராதுடா. ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏதாவது அப்படி இப்படியா? சீ சீ, நல்ல பொண்ணு தான், ஆனால் கொஞ்சம் பண திமிர் அதிகம். என்னோடய மென்டாலிட்டி மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி தான். அவள் எல்லாத்துலேயும் ஹை கிளாஸ் ஃபாரின் கல்ச்சரில் வாழணும்னு நினைக்கிறவ. எனக்கு இந்த கல்ச்சரே சுத்தமாக பிடிக்காது. எனக்கு எப்போவுமே இந்தியா தான். பயங்கர மாடர்னாக இருப்பாள். அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. என்னென்னா ஃபாரினில் வந்து படிக்கிறீங்க, ஆனால் இப்படி பேசுகிறீங்க. இதை பாரு அர்ஜுன், படிப்பு வேறு, குடும்ப வாழ்க்கை வேறு. நமக்கு ஒரு விஷயம் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சும் அதில் சிக்கி கஷ்டப்பட நான் விரும்பலை. நான் பொண்ணுங்களை அடிமையாக நினைக்கிறவன் கிடையாது. ஆனால் அதே நேரம் குடும்பத்துக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது. அதுக்கெல்லாம் அவள் சரிப்பட்டு வரமாட்டா. அண்ணா, எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். சொல்லுடா. நீங்கள் இந்த 6 months course முடிச்சிட்டாலும் இன்னொரு 6 months எனக்காக என் கூடவே இருங்க. நான் ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும். சரி பார்க்கலாம் அப்பா என்ன சொல்கிறாருன்னு.
ஏன் அர்ஜுன் அப்படி சொல்கிற? ப்ளீஸ்ண்ணா, எனக்காக. சரிடா, உனக்காக நான் பிப்ரவரி வரைக்கும் இருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இங்கே இருக்க மாட்டேன். நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நான் 6 months course முடித்து அர்ஜுனுக்காக இன்னொரு 3 months அங்கேயே இருந்தேன். தியாவும் அந்த கோர்ஸ் முடித்தா. ஆனாலும் அவள் ஊருக்கு போகல. அப்போ தான் எனக்கு அர்ஜுன் சொன்னது உண்மையோன்னு தோணுச்சு. அதனால் அவள் கூட பேசுகிறது பழகிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பித்தேன். ஆனாலும் அவள் என்னை தேடி தேடி வந்துக்கிட்டே இருந்தா. அது பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி. உலகம் முழுக்க லவ்வர்ஸ் டே கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு என்னை தேடி தியா வந்தா. வந்தவ கையில் ஒரு ரோஸும் க்ரீட்டிங் கார்டும் இருந்துச்சு. கௌதம், இதுக்கு மேலேயும் நான் இதை மறைக்க விரும்பலை. I love you. நான் எதிர்பார்க்காத நேரத்தில் என் கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு அந்த ரோஸையும் க்ரீட்டிங் கார்டையும் என் கையில் திணிச்சிட்டா. தியா, நான் சொல்கிறத முதல்ல ஒரு நிமிஷம் கேளு. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். சொல்லுங்கள் கௌதம். எனக்கு இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது. என் அப்பா சொல்கிற பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். உனக்கும் எனக்கும் ஒத்து வராது தியா. தயவு செய்து நீ உன் எண்ணத்தை மாற்றிக்கோ. கௌதம், என்ன விளையாடுறீங்களா? இத்தனை வருஷமாக என் மனசில் ஆசையை வளர்த்துட்டு இப்போ முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என்ன, நான் உன் மனசில் ஆசையை வளர்த்தனா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? ஆமாம், பைத்தியம்தான் உங்கள் மேலே. எனக்கு நீங்கள் வேணும். உங்கள் கூட நான் சந்தோஷமாக வாழணும். அது நடக்காது. முட்டாள் மாதிரி பேசாத. கல்யாணங்கிறது விளையாட்டு விஷயம் இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சி வாழ வேண்டியது. ஒருத்தரோட விருப்பத்துக்காக மட்டும் அதை பண்ண முடியாது. எனக்கு இதில் விருப்பம் இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்லுங்கள். பிடிக்கலங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? நீங்கள் பிடிக்கலன்னு சொன்னால் நான் விட்டுடுவேனா? உங்களை எப்படி அடையிறதுன்னு எனக்கு தெரியும். உங்களை அடைஞ்சு காட்டுறேன். பேசிட்டு தியா அவள் பாட்டுக்கு போயிட்டா. ஏதோ கோவத்தில் பேசுகிறான்னு தான் நானும் நினச்சேன். அதன் பிறகு நான் தியாவை பார்க்கல. கிளம்பி இந்தியா வந்துட்டா. இது நடந்து ஒரு 20 நாள் இருக்கும். அப்பா எனக்கு கால் பண்ணி உடனே கிளம்பி இந்தியா வர சொன்னார். என்னண்ணா என்னை விட்டு நீங்கள் மட்டும் கிளம்புறேன்னு சொல்கிறீங்க? அப்பா உடனே வர சொல்கிறாருடா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். நீ கொஞ்சம் சேஃபாக இரு. நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு தைரியமாக இருந்துச்சு. நீங்கள் இல்லைன்னா எனக்கு என்னமோ போல இருக்குது. நானும் கிளம்பி வந்துடவா?
என்ன அர்ஜுன், நீ குழந்த மாதிரி படிப்பு பாதிக்கும், ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு. எனக்கும் இப்போது 10 நாள் ஸ்டடி ஹாலிடே விட்டுருக்காங்க, நானும் வந்துடுறேன். எதுக்கு அர்ஜுன், செலவு எக்கச்சக்கமாக ஆகும். பரவாயில்ல, அப்பா கிட்ட நான் பேசுகிறேன். எதையோ பண்ணு. அப்பா என்ன ஆச்சு? எதுக்காக அண்ணாவை இப்போ உடனே ஊருக்கு வர சொல்கிறீங்க? இதையெல்லாம் ஃபோனில் பேச முடியாது அர்ஜுன். உனக்கு இப்போ லீவு கிடைக்குமா? ஸ்டடி ஹாலிடே 10 நாள் விட்டுருக்காங்க. சரி, ரெண்டு பேரும் கிளம்பி உடனே ஊருக்கு வாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி ஊருக்கு வர விஸ்வநாதன் தான் ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தார். என்ன ஆச்சுப்பா, எதுக்கு இவ்வளவு அவசரமாக வர சொன்னீங்க? அதுவும் அர்ஜுனை கூப்பிட்டுக்கிட்டு. கௌதம், ஒரு ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? உன்னோட கல்யாண விஷயம். என்னோட கல்யாண விஷயமா? ஆமாம் கௌதம், எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இரு. அம்மா. அர்ஜுன் வேகமாக போய் மரகதத்தை கட்டிக்க யசோதா ஓடி வந்து கௌதமை கட்டிக்கிட்டாங்க. டேய், உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம். சுந்தரி அக்காவும் ஓடி வர, சுந்தரி அக்கா எப்படி இருக்கீங்க? கௌதம் தம்பி நல்லா இருக்கீங்களா? அர்ஜுன் தம்பி நீங்களும் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் உங்கள் பொண்ணு சுகந்தி எப்படி இருக்கா? நல்லா இருக்கா தம்பி. என்ன இப்போவாவது ஸ்கூலுக்கு போகிறாளா, இல்லை பழையபடி மட்டம் போட்டு வீட்டில் தான் இருக்காளா? அந்த கழுதைக்கு படிப்பே ஏற மாட்டேங்குது. ஏன்க்கா என்ன ஆச்சு? படிக்க மாட்றா தம்பி, என் கஷ்டம் கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. அவள் தலையெழுத்து என்னவோ அது பிரகாரம் நடக்கட்டும். சரி, வந்ததும் வள வளன்னு பேசாதீங்க, ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க விஸ்வநாதன் சொல்ல கௌதமும் அர்ஜுனும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. மரகதம், கௌதம் கிட்ட தேவையில்லாமல் எதையும் பேசிக்கிட்டு இருக்காத, நான் வந்து எல்லாத்தையும் பேசிக்கிறேன். நான் பேசி மட்டும் இங்கே என்ன ஆகப்போகுது, நீங்களே வந்து பேசுங்க. அர்ஜுனும் குளிச்சுட்டு வர மரகதமும் யசோதாவும் டிஃபன் எடுத்து வச்சாங்க. அப்பா, இந்த டிஃபன் சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு. நம்ம ஊர் சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு தான். ரெண்டு பேரும் ரசித்து சாப்பிட. இப்போ சொல்லுங்கம்மா, எதுக்கு என்ன அவசரமாக வர சொன்னீங்க? உங்கள் அப்பாவே வந்து சொல்லுவாருடா. அட சொல்லுங்கம்மா. உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. என்னது கல்யாணமா? என்ன திடீர்னு? பொண்ணு யாரு? எல்லாம் உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். எனக்கு தெரிஞ்ச பொண்ணா? யாரை சொல்கிறீங்க?
எல்லாம் அந்த தியா தான். எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கல. சொன்னால் உங்கள் அப்பா கேட்கவே மாட்டேங்கிறாரு. என்னது தியாவா? என்ன உளறீங்க? நான் ஒன்றும் உளரல கௌதம். உன்னோட கல்யாணம் உனக்கும் உன் அப்பாவுக்கும் பிடிச்ச மாதிரி நடக்கட்டும். அர்ஜுன் கல்யாணமாவது எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கட்டும். என் பேச்சை இந்த வீட்டில் யார் கேட்குறாங்க? அம்மா, என்ன நடந்துச்சுன்னு தயவு செய்து கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது? எல்லாம் கைமீறி போயிடுச்சு. என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் கௌதம் குழம்பி போனான். அர்ஜுனுக்கும் ஒன்றும் புரியல. என்னண்ணா இதெல்லாம்? எனக்கும் ஒன்றும் புரியல அர்ஜுன். சரி, அப்பா வரட்டும், அது வரைக்கும் பொறுமையாக இருக்கலாம்.